ஹாய் விவோஸ், அடுத்ததா சின்ன மருமகள்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாவித்திரி வந்து சும்மா இருக்க முடியாம மாமா வேலை பார்த்துக்கிட்டே இருக்கு. ஆனா சாவித்திரி போடுற எல்லா பிளானுமே ஊத்திக்கிருச்சு. எப்படியாவது தான் மகளை சேதுவுக்கு கட்டி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பகல் கனவு கண்டுகிட்டு இருக்கு இந்த சாவித்திரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் இந்த மலர் கண்காட்சியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வெளியே வர்றாங்க. ராஜாங்கத்துக்கிட்ட அதிகாரிகள்லாம் கேட்குறாங்க, ஐயா அங்கே படகு சவாரி போய்கிட்டு இருக்கு, நீங்கள் குடும்பத்தோட போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் சரி நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் படகு சவாரிக்கு தயாராகிட்டு அங்கே போகும்போது ராஜாங்கத்துக்கு ஒரு ஃபோன் வந்துடுது. ராஜாங்கம் அங்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி போயிடுறாரு. நீங்க எல்லாம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த தாமரை காதை கடிக்குது சாவித்திரி. அடியே இது தாண்டி சாக்கு, நான் இந்த தமிழை பார்த்துக்கிறேன், நீ சேது கூட படகு சவாரிக்கு போ, இது தாண்டி சான்ஸு, இதை விட்டுறாத, நேரம் கிடைக்கிற வட்டம் பூரா அவன் கூட நெருக்கமாவே பழகு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து தாமரை கிட்ட சொல்லி கொடுக்குது. உடனே தாமரை பயப்படுறாங்க. அம்மா நேத்தே அவர் என்னை வெளியே பிடிச்சி தள்ளி விட்டாரு, இன்னைக்கு இத்தனை பேர் மத்தியில எப்படிம்மா அவர் என் கூட வருவாரு, அவர் ஏதாவது சொல்லிடுவாரா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்றாங்க. உடனே சாவித்திரி சொல்றாங்க, ஏண்டி பயப்படுற, இப்படி பயந்துகிட்டே இருந்தா ஒரு காரியமும் நடக்காது, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சேதுவும் தமிழும் போட்டிங் போறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இங்கிட்ட பாத்தீங்கன்னா அந்த சாவித்திரி வந்துட்டு, அப்பா சேது, தமிழை படகு சவாரிக்கெல்லாம் கூட்டிட்டு போகாதப்பா, புள்ளத்தாச்சி பிள்ளை தண்ணிக்குள்ளெல்லாம் போகக்கூடாது, நான் பார்த்துக்கிறேன், எனக்கும் இந்த தண்ணியெல்லாம் கண்டா பயமா இருக்கு, இந்த தாமரை தான் போகணும் போகணுங்கிறா, அவளை கூட்டிகிட்டு போயிட்டு வாயா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து நைஸா சொல்லுது. உடனே சேது சொல்றாரு, இல்லத்த நான் போகல, அந்த பிள்ளை மட்டும் போயிட்டு வரட்டும், நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. இல்ல எனக்கு தண்ணியை கண்டா பயம், இது பாரு வந்தது வந்துட்டோம், படகு சவாரிக்கு போகணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்கா, நீ கூட்டிட்டு போப்பா அப்படின்னு சொல்லவும் இங்கிட்டு பாத்தீங்கன்னா இதை எல்லாத்தையும் மோகனா கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. நெல்லு சேது ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்துடுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, தமிழை கூட்டிகிட்டு நீ போட்டிங் போ, நானும் தாமரையும் போட்டிங் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே சாவித்திரிக்கு அதிர்ச்சி ஆகிருது. மதினி நீங்க எதுக்கு வர்றீங்க, அண்ணன் அங்க நிக்கிறார்ல, நீங்க போங்க, தாமரை வந்து சேதுவோடையே போகட்டும், தமிழ் தண்ணிக்குள்ளெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, யார சொன்னா போட்டிங்லாம் போகக்கூடாதுன்னு, தமிழ் சேது கூட போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரிக்கு மூஞ்சில கறியை பூசுற மாதிரி மோகனா சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு தாமரைக்கு மூஞ்சி செத்து போயிருது. தமிழும் சேதுவும் போட்டிங் போயிடுறாங்க. எங்கிட்ட பார்த்தீங்கன்னா தாமரை கடைசியில் நான் வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரெண்டு பேரும் மட்டுமே சந்தோஷமா ஒரே போட்டில் போய்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு ஆத்தாளு மகனும் வெளியே நின்று வயிறு எரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.